DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு இன்றைய சிந்தனையாக மற்றவர்களை கையாளும் சிறந்த உளப்பாங்கு தேவை, மைண்ட் செட்டிங்னு சொல்லுவோம். என்ற தலைப்பில் நாம் எவ்வாறு மற்றவரை கையாளுகிறோம் என்பதை பார்த்து எல்லோரும் நம்மை மதிப்பீடு செய்வதால் நாம் நட்பெயர் ஈட்டும் வகையில் மாற்றாரை கையாள வேண்டும் என்பதை விளக்க விரும்புகிறேன். நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் நட்பெயர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உதவிகள், ஒத்துழைப்புகள் நல்கிறதுக்கு ஓடோடி ஆட்கள் வரக்கூடும். ஆனால் எங்கிட்ட குமுகாயம் சமூகத்தில் என்னென்று சொன்னால், உறுப்பருக்கு கண்ணாடி, டெலஸ்கோப், மைக்ரோஸ்கோப், எல்லா பூத கண்ணாடி எல்லாம் போட்டு நாங்கள் ரோட்டால் போய்க்க வரைக்க அலுவலகத்தில் அல்லது எங்கேயாவது பொது இடங்களில், கோயில் குளத்தடி எங்கே என்றாலும் எங்களோட சூழல் அவதானித்து கொண்டு தான் இருக்கு. நாம் நல்லபடி, நல்ல உருப்படி, நல்ல மனிதர், சமூகத்தில் மதிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறோமா என்று அவதானித்து கொண்டு தான் இருக்கும். அதை என்ன செய்வாங்க? ஓ, இவர் இன்ன இடத்துல இன்ன செய்தார், இன்ன இடத்துல இன்ன செய்தார் என்று வச்சுக்கொண்டு பிற ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களை பற்றி அவுட்டு விட்டுடுவாங்க. இதை முன்கூட்டியே நாங்கள் திட்டமிட்டு சமூகத்தின் முன்னால், அவையின் கண்ணுக்கு முன்னால், எம்மை சூழ உள்ளவர்களுக்கு முன்னால், நீங்கள் வீட்டுக்கு என்ன செய்தால் வெளியுலகம் வந்து பார்க்க போக இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வீட்டு கேட்டுக்கு வெளியில், வீட்டு படலைக்கு வெளியில் வந்து இறங்கிட்டோம்னா சமூக குமுகாயம், சமூகம், மக்கள், சூழ உள்ளவர்கள், அவர்கள் மூன்றாம் ஆக்கள் என்று சொல்லுவோம். அவர்கள் பார்வையில் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர்களின் கண்காணிப்பில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றோம், நகருகிறோம் அந்த அவதானிப்புகள் உங்களுக்கு எப்போ மாட்டுப்படுவீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு திருமண பேச்சு எடுக்கின்ற போது, கல்யாண வீடு பேசும்போது பெண் பாக்கம் படலம் அல்ல மாப்பிள்ளை பாக்கம் படலம்னு சொல்லுவாங்க. அப்போதான் இந்த நிலைமை விளங்கும். நாங்கள் அந்த நேரம் ஒழுங்காக இருந்திருக்கலாமே, இப்போ வந்து இப்படி மாட்டுப்பட்டுட்டோமே என்று சிந்திக்க வேண்டிய வரும். இப்போ இல்லை கல்யாண பேச்சு இருக்கு. மாப்பிள்ளை நல்லவராண்டா மாப்பிள்ளை வீட்டு போய் கேட்கிறேன்.
மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட மாப்பிள்ளைக்கு தெரியாமல் சொல்லாம போய் கேட்பாங்க, ஆள் எப்படி அண்டு. அதே மாதிரி பொம்பளை பார்க்கும் படம்னா பொம்பளை கேட்க மாட்டோம், பொம்பளைக்கு தெரிஞ்ச ஆட்கள் நாலஞ்சு பேரை போய் கேட்பாங்க, இந்த பொம்பளை எப்படி என்று. அப்போ எனது சகோதரிக்கும் திருமணம் நடந்தது. எனது சகோதரியை செய்ய விரும்புகிற செய்ய இருந்த மாப்பிள்ளை பக்கத்து வீட்டில் வந்து கேட்டுக்க, இந்த பிள்ளை எப்படி பக்கத்து வீட்டுக்காரர் தெரியாது. அப்போ ஏனென்றால் ஒரு நம்பகமான ஒரு வாழ்க்கை துணையை தேடும் படலத்தில் இந்த நட்பண்புகள் அடையாளப்படுத்துவது இயல்பு. ஆகவே நாம் சூழலில் எவ்வாறு அந்த நட்பண்புகளை பேணுகிறோம், நல்ல உழப்பாங்க வளர்த்து கொள்கிறோம், அதைத்தான் நாங்கள் இன்று சிந்திக்க போகிறோம். அது தங்களுடன் நன்றாகிய பல் பழகிய நல்ல ஆக்களோட வந்து அவை விசாரிப்பினோம், மாப்பிள்ளை பொம்பளை. அப்போது நாம் என்னவாறு இருந்து வளர்ந்து பிறந்து வளர்ந்து இருந்தால் பெண்கா பெண் பார்க்கும் படலம் மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தில் நல்ல மனுஷன் என்று சமூகம் எங்களை பற்றிய நற்சான்றிதழ் வழங்கும் என்று சொன்னால், ஒன்று உள்ளத்தில் நல்ல உள்ளம் நல்லதை மட்டும் வெளிப்படுத்தும். அதற்கு ஒரு காரணம் நல்லதை எண்ணுவதும் திட்டமிடுவதும். ரெண்டாவது நல்லதை வாசிப்பதும் கேட்பதும் பார்ப்பதும். மூன்றாவது நற்பணிகளை செய்வதும் நல்லவருடன் உறவை பேணுவதும். நான்காவது நட்பேறீட்டும் வகையில் எந்த முயற்சியிலையும் இறங்கலாம். இவ்வாறான உளப்பாங்குடன் மைண்ட் செட்டிங்குடன் மாற்றாரை நாங்கள் கையாளும் போது நட்பேறீட்டவும் நல்வாழ்வு அமைக்கவும் முடியும். உளப்பாங்கு என்பது நமது நடத்தை கோலங்கள். நன்னடத்தை கோலங்களை நாங்கள் உள்ளத்தில் பேணுவதனூடாக எமது செயற்பாடு நடத்தைகள் வெளிப்படுத்துகின்ற எல்லாமே நல்லதாக இருக்கும். எம்மை சூழ பார்க்கிற எல்லாருமே எம்மை நல்லவர்களாக அடையாளப்படுத்தக்கூடிய இருக்கும் என்ற இயல்பு நிலையில் எங்களை நல்லவை வெளிப்பட வேண்டும். அதற்கு நல்ல உளப்பாங்கை பேண வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.